கயிறு வாங்கலாம், கயிறு வாங்கப்ப. Team captain ready. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் வழக்கறிஞர் ரம்யா நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அப்போ அடுத்த மாடு, அடுத்த அடுத்த ரவுண்ட் எங்கடா இருக்கு? அருஜு அடுத்த மாடு உள்ள வந்திருக்கப்ப, அடுத்த மாடு அடுத்த டீம் உள்ள வந்துடா, உள்ள வந்துடா, உள்ள வந்துடா.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பிள்ளைவயல் காளியம்மன் துணையோடு ஆவாரங்காடு வேலுசாமி அம்பலம் அவரது காலை. அந்த காலை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் உள்ள வந்திருக்கல. அதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பாலமுருகன் ஏஜென்சி சிவா கவுன்சிலர் அவரது காலை. அந்த காலை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாப் துணையோடு எஸ் சி அஞ்சாமடை குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபால் கிருஷ்ணன் கருப்பு காளை. அந்த காலை எதிர்ப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வெங்காளக்குடி நண்பர்கள் உள்ள வந்திருக்க.
சீட்டி அடிகள், அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப் வழக்கறிஞர் ரம்யா நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு கண்ணன் கால்முட்டு நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீர.
சீட்டு அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இதற்கு அடுத்த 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 சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கோசக்குறிச்சி டூ காலை சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பிள்ளவகையில் காளியம்மன் துணையோடு ஆவாரங்காடு வேலுச்சாமி அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்
அப்ப தம்பி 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 வெயிட் பண்ண வெயிட் வெயிட் பண்ணுங்க. டைம் ஆஃப் பண்ணியாச்சு, வெயிட் பண்ணுங்க. அப்ப மாட்டுக்கார் வாங்க. அப்போ மாட்டின் உரிமை. டேய் தம்பி, ஏன் உனக்கு என்னப்பா? மாட்டுக்கார் வாங்க, மாட்டுக்கார் மாட்டுக்கார் வாங்கப்ப.
அணை அடுத்தபடியாக களம் வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பிள்ளவயல் காளியம்மன் துணையோடு ஆவாரங்காடு வேலுச்சாமி அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமடியா தம்பிகள் விரைந்து வாடிவாசல் வந்துருங்க.
அப்போ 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 மாட்டுக்காரர், அப்போ மாட்டின் உரிமையாளர் இங்க வாங்கப்ப. அப்போ மாட்டின் உரிமையாளர் இங்க வாங்கப்ப, இங்க வாங்க. ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் இங்க வாங்கப்ப. அப்போ மாட்டின் உரிமையாளர் ஒரு ஆள் இங்க வாங்கப்ப. கேக்குதாலே? அப்ப அப்போ மாட்டுக்காரர் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி கேப்டன் கேப்டன் வாங்கப்ப. இருங்க இருங்க. அப்ப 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 இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நடந்து முடிந்த சுற்றிலே இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கோசகுறிச்சி டூ சார்பாக சிவகங்கை மாவட்டம் பிள்ளவயல் காளியம்மன் துணையோடு ஆவாரங்காடு வேலுச்சாமி அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் கண்ணன் அவர்கள் பயமறியாத தம்பிகள் விரைந்து வாரியாசல் வந்திருக்க.